பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வலைக்கும் அஸ்ஸலாம்
அனைவருக்கும் சாந்தியும் சமாதானமும் சுபிட்சமும் கிருபையும் என்றென்றும் உண்டாகட்டும் என்று கூறி, உங்களுக்கு தெரியும், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் 1500வது பிறந்த தினத்தை முன்னிட்டு பேருவளை பிரதேசமெங்கும் விழா கோலம் பூண்டு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பிறந்த தினம் வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டது. மின்னொளியில் வீதிகள் எல்லாம் அலங்கரிக்கப்பட்டு, வீடுகளில் சுபஹான மௌலூத் ஓதப்பட்டு, இன்று எல்லா வீடுகளிலும் அலங்கரிக்கப்பட்டு சந்தோஷமாக இருக்கும் இந்த வேளையில் எங்களுடைய அழைப்பினை ஏற்று பிரபல பாடகர், நாடறிந்த உலகறிந்த பாடகர் Matale Kamaal என்றால் உங்களுக்கு நான் அறிந்து வைப்பதில் நாங்கள் பெருமிதத்திலும் பெரும் மகிழ்ச்சி அடைகின்றோம். ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரசின் கௌரவ இஸ்தாப தலைவர் மர்ஹூம் அல்ஹாஜ் MHM Ashraf அவர்கள் இயற்றிய அந்த பாடலை கூட மிகவும் சிறந்த முறையில் பாடி சிறந்த முறையில் பிரபல்யம் அடைந்து சிறந்த பாடகராக திகழ்ந்து கடல் கலந்து அந்த ஒலிகளெல்லாம் சென்று இன்று பெருமை சேர்த்துக் கொண்டிருக்கும் Matale Kamaal அவர்களை எங்களுடைய அழைப்பினை ஏற்று நாங்கள் பேருவளைக்கு வரவழைத்து இந்த காணொலியை வழங்குவதில் நாங்கள் பெருமித்திரும் பெரும் மகிழ்ச்சி அடைகின்றோம். Matale Kamaal அவர்கள், அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், நண்பர் அல்ஹாஜ் ஃபாசி ஸுபைர் அவர்கள் இன்று நேற்றல்ல, 1989ஆம் ஆண்டிலிருந்து எனது நண்பர். 36 வருட நட்பு பரிமளித்து இன்று மீண்டும் புது மனம் பரப்பக்கூடிய அளவுக்கு மிக நீண்ட இடைவெளிக்கு பிறகு அவரை சந்தித்து அவரது அன்பையும் ஆதரவையும் அனுசரணையும் பெற்றுக்கொள்ளக்கூடிய அளவுக்கு அல்லாஹு தாலா எங்கள் நட்பை பசுமையாக இன்னும் வைத்துள்ளான். அந்த அமைப்பிலே அவர்களது வேண்டுகோளை ஏற்று இன்று இங்கு வருகை தந்துள்ளேன். பேருவளை இந்த உலக வரலாற்றிலே இலங்கைக்கு இஸ்லாம் வந்து சேரக்கூடிய ஒரு ஸ்தலமாக இருந்த ஒரு வரலாற்று பெருமையை மிக்க ஒரு சிறப்பான ஒரு பூமி. இந்த ஊரின் மகிமை, இந்த ஊரின் மாண்பு பற்றி ஒரு பாடலை இயற்றி தருமாறும் என்னிடம் வேண்டிக் கொண்டார். அந்த பாடலை மாஷா அல்லாஹ் நான் இயற்றிக் கொண்டிருக்கின்றேன். கூடிய விரைவிலே அந்த பாடல் உங்கள் பார்வைக்கு காணொலியில் பதிவேற்றம் செய்யப்படும். இன்ஷா அல்லாஹ் அதுவரை அவர்களது மேலான வேண்டுகோளை ஏற்று நான் பாடிய பாடல்களிலே மிகவும் பிரபலமான பாடல், கணிசமான பெண் சகோதரிகள் டிவி பார்ப்பதை, டெலிடிராமா பார்ப்பதை அறவே கைவிட்டு விட்டு அல்லாஹ்வின் பக்கம் திரும்பி இருக்கக்கூடிய அளவுக்கு மனமாற்றத்தை ஏற்படுத்திய ஒரு சிறப்பான பாடல். அதை நான் இயற்றதற்காக நான் சிறப்பான பாடல் என்று சொல்லவில்லை. சொல்ல வேண்டிய முறைப்படி சொன்னால் சொல்பவர்களுக்கு விளங்கும்.
குறிப்பாக இங்கிதமாக சொல்வது ஒன்று, அச்சுறுத்தி சொல்வது ஒன்று, அத்தோடு நகைச்சுவையாக, வேடிக்கையாக, நாசுக்காக திருத்தக்கூடிய அளவுக்கு அந்த சில விஷயங்களை மேற்கொள்ளலாம். அது பேச்சாக இருக்கலாம், பாடலாக இருக்கலாம். அந்த வகையிலே அல்லாஹு தாலா எனக்கு விரலையும் தந்து, குரலையும் தந்து, கொள்கையும் தந்திருக்கின்றான். அந்த பாடலை அனைவரும் வேண்டுகோளுக்காக பாடுகின்றேன். இந்த பாடலிலே குறிப்பிடப்படக்கூடிய சகோதரிகள், சகோதரர்கள், உங்களது பெயர்களை குறிப்பிட்டு இங்கே நான் பாடவில்லை. பொதுவான ஒரு பாடல் என்பதை கூறிக்கொண்டே ஆரம்பிக்கின்றேன். தாத்தா தாத்தா, எங்கட மறதியா தாத்தா, டிவி பார்க்காதே தாத்தா, ஈமான் பறி போகும் தாத்தா. மர்தியா தாத்தா, ராதியா தாத்தா, டிவி பார்க்க போகாதே, மகரிபு நேரம் மலக்குகள் வருகிற நேரம், ஈமானை கெடுத்து கொண்டு திரியாதே, அல்லாவின் கோபத்தை நல்லோரின் சாபத்தை பெற்று நீயும் நாசமாகாதே, பொல்லாத ஷைத்தானின் சதிவலையில் நீ சிக்கி மறுமையிலே தான் மோசம் போகாதே. ஏ அஸ்மியா தாத்தா, எங்கட ரிஸ்மியா தாத்தா, நதியா தாத்தா, ஃபஸ்லியா தாத்தா, ஒரு பலாய் நீ கழுவாதே, வெத்திலையத்தான் போட்டுக்கிட்டு நீ படுதோற சொல்லி திரியாதே, அன்பான கணவரை அழகான பிள்ளையை வாயில் வந்தபடி திட்டாதே, பர்தா இன்றி கூந்தல் அழகை அந்நியருக்கு காட்டாதே. ஏ ஜீனா தாத்தா, ரைஹானா தாத்தா, காசிம் காக்கா, முஹசின் காக்கா, சிகரெட் பீடி குடிச்சு ஷாவாதே, காசை நீயும் கரியாக்கித்தான் ஊதி ஊதி மெலியாதே, காட்ஸ்நாம் கிரிக்கெட் கரம் விளையாடி தொழுகையை பாழாக்கி போடாதே, சுபஹு தொழாமல் முசீபத்து மூஞ்சோட பசார் பக்கமா நீ போவாதே. ஏ இம்ரான் மச்சான், எங்கட ரில்வான் மச்சான், காமில் மச்சான், ஷாமில் மச்சான், சீதன பிச்சை வாங்காதே, காணி கேட்டு வீடு கேட்டு ஆண்மை இழந்து நிற்காதே, அல்லாஹ் சொல்லாததை நபிகள் செய்யாததை செய்து நீ கேவலமாகாதே, கோடி ரூபாய்கள் கைக்கூலி எடுத்து பேடியை போல வாழாதே. ஏ ஜாபிர் மச்சான், எங்கட லாபிர் மச்சான், மர்திய தாத்தா, ராதிய தாத்தா, டிவி டிராமா பார்க்காதே பார்க்காதே, மக்ரிபு நேரம் மலக்குகள் வருகிற நேரம், ஈமானை கெடுத்து கொண்டு திரியாதே.
ஷாமில தாத்தா காமில தாத்தா சிந்து பைரவி பார்க்காதே பார்க்காதே, மக்ரிபு நேரம் மலக்குகள் வருகிற நேரம், ஈமானை கெடுத்துக் கொண்டு திரியாதே.
நன்றி.
அல்ஹம்துலில்லாஹ்.
அல்ஹம்துலில்லாஹ்.